இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நல்ல வீடா பார்த்து குடுத்தனம் போ. உனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் மாசா மாசம் உன் செலவுக்கு செல்லம்மா பணம் தரேன்னு சொல்லியிருக்கா. இப்போதைக்கு இந்த பணத்தை வச்சுக்கோ.
லக்ஷ்மி, உன் நல்ல மனசு யாருக்கும் வராது. மேகா எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் அது எல்லாத்தையும் மன்னிச்சு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க இவ்ளோ பணம் கொண்டு வந்து கொடுக்கற பாரு. உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப லக்ஷ்மி.
ஆ
மேகா, உன் அம்மா கொடுக்கற பணத்தை வாங்கிக்க.
ஆ வாங்கிக்கோ.
இந்த பணம் பத்தலைன்னா சொல்லு, எவ்வளவு வேணா நான் கொண்டு வந்து தரேன். இந்தா.
என்ன பிச்சை போடுறீங்களா?
ஆ.